ஏன் மக்களே, ஏன்? கையில தானே இருக்கா, அழாத. உன் அம்மா குளிச்சுட்டு இப்ப வந்துருவா. என்ன என்னது இது? கையில தானே எடுத்து வச்சிருக்கேன், அழாம இருப்பா. அழுதழுது இருந்தா புறைக்கு பிள்ளைக்கு பாட்டி கதை ஒன்றும் சொல்லி தர மாட்டேன். பாட்டி உனக்கு ஒரு கதை சொல்லி தரட்டா? பாப்பா பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு. தாத்தா பாட்டி சொன்ன கதை, அப்பா அம்மா கேட்ட கதை. பாப்பா பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு. தாத்தா பாட்டி சொன்ன கதை, அப்பா அம்மா கேட்ட கதை. அம்மா வந்துட்டியா? உன் மோவன் என்னம்மா எடுத்தே வச்சிருக்கீங்களோ உங்க வீட்டுல?
என்ன பாட்டி, ரொம்ப அழுதுட்டானோ?
அழுதுட்டானாவா? என்ன அழுவ, ஊரையே கூட்டிவிட்டான். அடிச்சு அழுதது மாதிரிலாம் அழியா.
சரி பாட்டி, நான் எடுக்கட்டா?
போம்மா போ. இப்ப இல்லையா நீ குளிச்சுட்டு வந்தா போய் தலையெல்லாம் காய போட்டுட்டு போய் கொஞ்சம் இரு, தலை நல்லா காயட்டு. எப்பவும் பிள்ளைய நீ தானே பார்த்துக்கிட்டே இருக்கியா, கொஞ்ச நேரமாவது உனக்கு ரெஸ்ட் வேண்டாமா? போம்மா போய் இரு, கொஞ்ச நேரம் இருந்து ஏதாவது தின்னுட்டு எடுத்துட்டு வா.
கலை, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
இல்ல எங்களை வேலையை போறா?
பாட்டி, நெட்டவள்ளி அக்காளுக தோப்பு எல்லாத்தையும் என்ன பார்க்க சொல்லியிருக்கியாவ பாட்டி. இன்னே தேங்காய் பறிக்க போறாவளா, அதான் இனி தேங்காய் பறிச்ச உடனே தேங்காய் எல்லாம் பறக்கி கூட்டி போட்டுட்டு கணக்கு எழுதி கொடுத்துட்டு வரணும். போயிட்டு வரேன் பாட்டி.
கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்களாம்.
இங்கே 10, 10:30, 11 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும் பார்த்துக்க. நான் சீக்கிரம் வாரேன். அப்புறம் இல்லைன்னு வையி, அப்புறம் அவனும் பாட்டு வெட்டி போட்டுட்டு போயிடுவானுவன். அங்கோடி புல்லு பறிக்க போற பொம்பளையிலெல்லாம் பூரா பறக்கிட்டு போவாவ. அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும். அதான் தேங்காய் வெட்டுக்கார ஆள் வந்திருக்கோம், நான் போய் பார்த்துட்டு சீக்கிரமா ஓடி வரேன்.
சரி, பார்த்துட்டு போயிட்டு வால.
சரி.
சரி, மீன் வாங்குறதுக்கு பைசாயை கொம்பேட்டா கொடுத்துட்டு போ.
சரி, அந்த படத்துக்கு பின்னால ஒரு 100 ரூபா இருக்கு, எடுத்து மீன் வாங்கிடுங்க.
சரி, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ ஆ.
என்ன இவன் சின்ன பிள்ளைய கூட கொஞ்சாம போறான்?
பாட்டி, ராத்திரி ஃபுல்லா அவிய பிள்ளைய எடுத்தே வச்சிருந்தாவ பாட்டி. இவன் ரொம்ப தூங்கவே இல்லை, கையில இருந்தே தான் உறங்குனான்.
அப்படியா? என்ன ஆச்சு, ஏன் உறங்கையில? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் என்ன ஏதுன்னு வந்து பார்த்திருப்பேன் இல்லையாம்மா.
ஒருவேளை இடம் மாறினால உறங்கலையா இருக்கும் பாட்டி.
இப்பமா அழுதுகிட்டே இருக்கான், என்ன ஏதுன்னு தெரியலையே. நீ அந்த குடிமளவை என்ன போல தண்ணியில கலக்கி குடிச்சிருமா.
ஈ, குடிமிளகா வேண்டாம் பாட்டி.
வீட்டு பிள்ளைக்கு வயிற்று சரியில்லாம ஆயிருக்கு, நீ குடிமிளகா அரைச்சு குடிக்க மாட்டேங்க. ஒண்ணும் இல்ல மக்கா, வேற ஒண்ணுமே இல்ல. எள்ளு போல கடுகு, எள்ளு போல இந்த வெந்தயம், ஓமம், காயம், அப்புறம் அந்த சாதி பத்திரி, இவ்வளவு தான். இவ்வளோத்தையும் அழகா நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன் பாத்துக்க. ஒரே ஒரு ஸ்பூன் ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து அதை கலக்கி குடிச்சிருமா. என் வயிற்றுக்கு ஏதாவது இருந்துன்னு வச்சுக்க, சட சடா போயிரும் பாத்துக்க. உன் பிள்ளைக்காண்டி குடிப்பா.
சரி பாட்டி, குடிக்கே.
இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் எங்கம்மா நம்ம பேச்சு கேட்கும். அந்த காலத்துல எல்லாம் வீட்லயே பிரசவம் பார்த்தாவ, வீட்லயே மருந்தெல்லாம் அவிச்சு போட்டு நல்லா சூட சூட தண்ணியை மேல கோரி ஊத்துனாவ, நல்ல கிழங்கு அது இதுன்னுட்டு மீனெல்லாம் வச்சு நல்லா தின்னும். இன்னைக்கு பிள்ளைகள் இங்கிலீஷ் பிள்ளைகள் இல்லப்பா வளருவு.
சரி பாட்டி, நீங்க அப்ப பிள்ளைய கொஞ்சம் வச்சிடுங்க, நான் போய் கலக்கி குடிச்சிட்டு வரேன்.
சரி சரி. இல்லை, அந்த பாயை ஒன்று எடுத்துதாம்மா, கால் வேதனையா இருக்கு. இதுல பாய் போட்டு பிள்ளையும் கிடத்திட்டு நான் இதுல கொஞ்சம் படுத்து கிடக்கேன்.
சரி பாட்டி.
யார் நம்ம தோப்புல கொண்டு மாட்டு வண்டி விட்டுருப்பா?
இங்க இது இந்த சுந்தரானனுக்கு மாட்டு வண்டியாக்கும்.
அவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்?
வள்ளி, நெட்டவள்ளி.
என்ன லட்சுமி அக்கா, என்ன சோகமா வந்திருக்கிறியா?
வள்ளி, என வீட்டுக்காரவி இந்த வழியா வந்தாவளா வள்ளி?
இல்லையக்கா, அவிய வண்டி என்ன நிக்குவு? அவிய வண்டி தானே இது?
ஆமா வள்ளி, எங்க போனவனே தெரியல பாத்துக்க. வண்டியை கண்டுதான் நானும் ஓடி வந்தேன்.
என்னக்கா வீட்டுல சண்டையா?
இல்ல வள்ளி, பூமாரிக்கு கல்யாண பேச்சு எடுத்துட்டு இருந்தோம் பத்தியா, அந்த நேரத்துல கொஞ்சம் வட்டிக்கு வெளியே கடன் வாங்கியிருக்கியாவ பாத்துக்க. அது நல்ல ஆளுகள்ட்ட வாங்கக்கூடாதம்மா.
சரி, யார்கிட்ட வாங்கினாவ என்ன ஆச்சு?
இந்த கந்த வெட்டி கண்ணாயிரம்னு ஒருத்தன் உண்டு பத்தியா?
ஏ, அவன் பயங்கர ஆளாச்சே.
அவன்கிட்ட போய் கடன் வாங்கியிருப்பாவ போல இருக்கு பாத்துக்க வள்ளி.
இப்ப என்ன அந்த ஆள் கடன் கேட்டா வந்தாரு?
அந்த ஆளுக்கு ரூபா கட்டணும், கட்டலைன்னா வீட்டுக்கு வந்து தகராறு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் தேங்காய் பறிக்க போறேன்னு சொல்லி கிளம்புனாரு பாத்துக்க. நான் நல்லா தடுத்தேன், அப்படியெல்லாம் போவாண்டா, இப்பந்தான் நீங்க புளிய மரத்துல இருந்து கீழே விழுந்து உங்களை காப்பாத்தி கரையாத்தி வச்சிருக்கோம், ஒரு இடமும் போண்டாம், வீட்டுல இருங்கன்னு சொன்னேன். ஏற்கனவே இந்த ப்ரெஷர் எல்லாம் தலைக்கு ஏறி அப்பப்ப ஒரு மாதிரி இந்த ஒரு மாதிரி கிடைக்காரு பாத்துக்க.
சரி, தேங்காய் விட்டா எங்க போனாரு? யாரு கூப்பிட்டாவ?
செட்டியாருக வழியில தேங்காய் வெட்ட போறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாவ. நல்லா சொன்னப்புறம் கேட்கல பாத்துக்க. அதான் பின்னாலே ஓடி வந்தேன். வண்டி என்ன நிக்குவு, அவிய இங்கதான் நிப்பான்னு நினைச்சிட்டு வந்தேன். அவிய அப்ப வள்ளி வரலையே இங்க.
ஐயே, நம்ம பாக்கல லட்சுமி அக்கா, நாங்க இப்பதான் வந்தோம் பாத்துடுங்க. நாங்களே வண்டி இங்க நிக்கத பாத்துட்டு அந்த அண்ணன் இங்க ஏதாவது நிப்பாவளோன்னு பார்த்தோம் பாத்துடுங்க. நாங்களும் தேங்காய் பறிக்கிறதுக்கு தான் வந்தோம்.
எங்க போனாரோ வள்ளி தெரியல வள்ளி. நான் போய் அந்த குளத்துக்கு சைடுல எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வரேம்மா.
ஏக்கா நில்லுங்க, நானும் வரேன்.
பதட்டப்படாதுங்க, ஒன்னும் ஆயிருக்காது. நானும் தேடி பாக்கேன்.
எப்பா லீவு வேற விட்டாச்சு பிள்ளைகளுக்கு. இனி ஏதாவது ஏழு போல தின்னதுக்கு செய்து போடணும். கடைக்கு போய் ஏழு போல பாயசத்துக்குள்ள சாதனத்தையும் வாங்கிட்டு ஏழு போல பண்டம் செய்துக்கு கொஞ்சம் இந்த பச்சை அரிசி எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வரணும். 5-6 அச்சு முறுக்கு முள்ளு முறுக்குன்னு சுட்டு போட்டா 4 முறுக்கு எடுத்து பிள்ளைகள் தின்னும்.
மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு.
மாமா நல்லா இருக்கிறீங்களா?
ஆமாம்மா நல்லா இருக்கேன். யாரும்மா நீ?
நான் பத்து.
பத்தா அரவிந்த் சாமிக்கு பொண்டாட்டியம்மா நீ?
ஆமா மாமா, கண்ணாடி எல்லாம் நல்லா தானே போட்டிருக்கிறீ, ஏன் என்ன அடையாளம் தெரியலையாக்கா?
இம்மா என்ன வெயில் கண்டியா, கண்ணாடி போட்ட புரைக்கும் யாரோ வந்து நிக்க மாதிரி இருக்குவு, கண்ணு தெரியல.
சரி, கண்ணாடி அப்ப நல்லா மாத்த வேண்டியதானே?
ஆமாம்மா மாத்தணும். ஆமா உனக்கு பேர் என்னம்மா?
நான் தான் 10.
பத்தாம்மா? ஆ ஆ ஆ சரி. இந்த யாருக்கு பொண்டாட்டி?
கீழே தெரு அரவிந்த் சாமியவிய பொண்டாட்டி.
ஆ அவன் அவன். ஆ சரி சரி. உன் மாப்பிள்ளை எங்கம்மா வேலை செய்யான்?
அவிய ஒரு கம்பெனில சூப்பர்வைசரா இருக்கியாவ.
அப்படியாம்மா, சரி சரிம்மா. தூரமா போற?
பிள்ளைகளுக்கு லீவ் விட போறாங்களா, அதான் எள் போல கடைக்கு போய் சாதனத்தை வாங்கிட்டு வந்த பிள்ளைகளுக்கு பண்டை ஏதாவது சுட்டு கொடுக்கலான்னு வாங்க போறேன்.
அப்படியாம்மா. உன்னைய நான் கண்டு பல நாள் ஆயிற்று, கண்டது போல இருக்குவு.
ஆளு மனசுல ஆவில. நீ யாருக்கு பொண்டாட்டிமா?
ஐயே, என்ன இவரு அரைச்ச மாவையே போட்டு அரைச்சிட்டு கிடக்காரு. ஆ, சரி சரி, நான் அப்ப வாரேன்.
என்ன இவா கேக்க கேக்க சத்தம் கட்டாம போறா?
ஏ தாத்தா!
எல எல, நீ எங்கெல்லாம் சுத்திட்டு வர்ற? பள்ளி எடுத்து புக்கோல எடுத்து படிச்சப்படாதல.
ஆமா, போங்க தாத்தா, எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னுகிட்டு. ஆமா, அபிக்கு அம்மாட்ட என்ன கேட்டுட்டு இருக்கிறிய?
யாருல அபிக்கு அம்மா?
அண்ணா போறாவல்ல, அவியதான்.
யார் அந்த பச்சை சீலை கட்டிட்டு போறவளா?
நீல சீலை கட்டிட்டு போறவிய.
ஆமா, அவ யாரு?
அதான் அந்த அபி சுபி இருக்காவல்ல, அவிய அம்மா.
யார் இந்த அரவிந்த் சாமிக்கு பொண்டாட்டியா?
ஆமா, அவியலே தான்.
கண்டும் காணாத மாதிரி போறா. இல்லனாக்கி கண்டாக்கி மாமா நல்லா இருக்கிறீங்களான்னு கேப்பா. என்ன இவா சத்தம் கட்டாமல்ல போறா?
ஆமா, வர வர கண்ணும் தெரியல, காதும் கேட்கல. வீட்ல அடங்கி இருங்கன்னா கேட்கவே மாட்டேங்கிறிய.
அப்படியாப்பா, மீன் வாங்கியா போறா? நல்ல விலை மீனா பார்த்து வாங்கிட்டு வாயா. இதான் இந்த நெத்தலி நெத்தலின்னு போட்டு வயிற்று பிடிச்சேல.
அத்தை, காதும் கேட்கல, கண்ணும் தெரியல. சரி தாத்தா, பைய போங்க.
ஆ, என்னது?
ஒண்ணுமே இல்ல, நான் போயிட்டு வரேன்.
குரங்கு பையன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்க வானா வருவான், போனா போவான். இப்ப அவனுக்கு திமிரு. எல்லாம் வரும்போது எல்லாம் மூக்கு பொடி வாங்கிட்டு வால.
கொஞ்சம் பச்சால பொடி வாங்கிட்டு வரேன்.
சரி சரி, வாங்கிட்டு வா. மூக்கு பொடி போட்டு 5-6 நாளாச்சு. இது யாரு?
மாமா, இந்த ஊதா வீட்ல இருக்காளா?
ஏன் போ, என்ன என்ன விஷயம்?
இல்ல, எனக்கு பழைய புக்கெல்லாம் கேட்டிருந்தா. அதான் கேட்டதுக்கு கொடுக்கலாமேன்னு தான் கேட்டேன்.
ஆ சரி.
எம்மா, கோவத்துல இருக்காரு.
மாமா எங்க போறிய? இல்ல, ஏதோ செட்டியாருக்கு விலையில தேங்காய் பறிக்கலான்னுட்டு தான் போறேன். செட்டியாருக்கு தோப்புல என்ன தேங்காய் பறிக்காவ? பறிக்கணும்னு சொன்னாரு, அதான் போய் பார்க்கலான்னு போறேன். நெட்டவள்ளி அக்காளுக்கு தோப்புல எல்லாம் தேங்காய் பறிக்காவ? அப்படியா? சரி, வரியா போமா? ஆ போவோம். இல்ல தேங்காய் பறிக்க போறவன்னு சொன்னா அங்க ஒரு ஆளையும் காணையில. தேங்காய் வெட்டுன்னு தான் சொன்னாவ. ஒரு இடமும் தேங்காய் பறிக்கலையே, ஆள் எதுவும் வரலையோ என்னதோ. சரி, வரும்போது வரட்டு. சரி, அப்ப அந்த பக்கம் ஏதாவது தேங்காய் பறிச்சிட்டு இருக்காவளான்னு கொஞ்சம் தேடி பார்த்துட்டு வாரேன். சரி போ, பார்த்து போ. சரி சரி, வண்டி இதுல நிக்கட்டு, யாரும் இல்லையே. அஞ்சாறு மரத்துல ஏறி எழுபுல தேங்காயை பறிச்சு போட்டாலாவது கொஞ்சம் பைசா கிடைக்கும், வட்டியை கட்டிடலான்னு பார்த்தேன். சரி, நீ என்ன செய்யறதுக்கு? எள்ளு போல எல்லாம் படுத்து கிடக்கட்டு. நல்ல காத்து சோமா இருக்கு. அழுத்தம் அடிக்கிய வெயிலுக்கு இப்படி தோப்பு காட்டுல வந்து எள்ளு போல கண்ணை மூடி உறங்குனாலும் நல்லாதான் இருக்கு. காலையிலோடி தேங்காய் விழாம இருந்தா நல்லது. என் பிள்ளைய ரெண்டு பேரையும் நான் எப்படி கரையாத்த போறேனோ ஆண்டவா. கை காலு பலமா இருந்திருந்தாலாவது எள்ளு போல இந்த தோப்பு கிளைக்கிறதுக்கு, குண்டு தோண்டதுக்கு, தேங்காய் பறிக்கிறதுக்குன்னு அப்படியே என் வேலையை பார்த்துட்டு நாலு பைசாயும் சேர்த்து வச்சிருப்பேன். இது ஒன்னத்துக்கும் உதவாத்த ஆளாவிட்டேனே. பவுன் விற்க விலையில ஒரு பவுனாவது என் பிள்ளைக்கு போட்டு கட்டி கொடுத்துருவேனா? என்ன செய்ய ஆண்டவா? பாவம் லட்சுமி, லட்சுமியை போட்டு பாடா படுத்திட்டு இருக்கேன். எல்லாம் கடவுள் கண்ணை திறப்பாரு. என் பிள்ளை நல்லபடியா படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டானாக்கி நல்லபடியா குடும்பத்தை பார்த்துக்கிடுவா. சுந்தரம், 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 ஏ சுந்தரம், என்னாச்சு சுந்தரத்துக்கு? ஏ வள்ளி, ஏ வள்ளி, வள்ளி, சுந்தரத்துக்கு என்னாச்சுன்னு பாரு.
என்ன, என்ன? ஏ லட்சுமி அக்கோ!
ஐயே, என்னாச்சு? ஏ வள்ளி, என்னாச்சு இவருக்கு?
ஐயே, என்னாச்சுன்னே தெரியலக்கா.
சுந்தரம், டேய், ஏ வள்ளி, அந்த ஓடையில இருந்து எழுபது தண்ணி எடுத்துட்டு ஓடியாமா.
ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு? எழும்புங்க, காலையில நல்லா தானே பேசிட்டு வந்தீங்க.
ஏண்டி, என்னாச்சு? எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு நிக்க?
என்ன, உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு இதெல்லாம் மயங்கி கிடந்திய?
மயங்கி கிடந்தனா? எத்தனை நேரம் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், அனக்கம் இல்லாம இருந்தா. ஐயே, எள்ளு போல படுத்து கண்ணை அசந்துட்டேன் பார்த்துடுங்க. என்ன மாமா, என்னாச்சு?
ஏனே, உன்னைய காணாம நாங்க எங்க எல்லாம் தேடி அலைஞ்சோன்னு தெரியுமா? லட்சுமி அக்கா தேடாத இடமே இல்ல.
அது தேங்காய் பறிக்கிறதுக்கு வரலான்னு வந்தேன்.
வீட்டுல சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க பாட்டுக்கு வண்டியை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டிய. கொள்ளலாம், நல்ல ஆளுவதான். ஆமா.
கொஞ்ச நேரத்துல எப்படி பயம் காட்டிட்டா சுந்தரம். சரி, நான் என்ன செய்யறதுக்கு? அப்படியே ராத்திரி ஃபுல்லா உறக்கம் இல்லாம இருந்தேன். இதுல சும்மா கண்ணை மூடுனேன், அதுக்கடையில உறங்கிட்டேன். சரி.
சரி, வாருங்க, வீட்டுக்கு போவோம்.
ஏன்னா தேங்காய் வெட்டுக்கார ஆளுக்க மாமனாருக்கு மூணு கல்யாணமா. அந்த ஆள் வரல. அந்த ஆள் வரலன்ன உடனே கூட உள்ளவனும் வரல. அதனால நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கியாவ. நாளை காலையில 7 மணி தேங்காய் வெட்டுவாங்களாம்.
காலையில தேங்காய் பறிக்க போட வந்துரு. ஆ சரி, நான் வந்துருவேன். காலையில வியாபாரி வந்துருவாரு. வியாபாரி வந்ததும் தேங்காயை தொளிச்சு அவைய கொண்டு போவ. அப்ப நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நின்னு பாத்துக்கிடுங்க. ஆ சரி, நாங்க பாத்துக்கிடியோம்.
சரி வள்ளி, நான் போயிட்டு வரேன் வள்ளி.
ஆ சரிக்கா. முதல்ல ரெண்டரும் ஒரு போனை கையில வச்சுக்கிடுங்க. எம்மா, மாறி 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 ஒரு வேலை காட்டிட்டியல ரெண்டரும்.
சும்மா இரு வள்ளி.